வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் சோழிய வெள்ளாளர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் ஆர் பிரியதர்ஷினி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க. மகர ராசி, திருவோணம் நட்சத்திரம். இவங்க பிஇ சிவில், எம்பிஏ பண்ணியிருக்காங்க. சென்னையில் கவர்மெண்ட் ஜாபில் இருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு கடலூர். இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.